எல்லாம் போட்டு கொஞ்சம் வரைக்கும் பையன் அமைதியா இருக்கணும். அதாவது நீ என்ன வேணாலும் செய்யலாம், ஏன் ஜௌரியத்துக்கு செய், நீ பேசணும் நான் கேட்கிறப்ப பேசணும், நீ பாடணும் நான் சொல்றப்ப பாடணும், நீ தூங்கணும் நான் சொல்றப்ப தூங்கணும். ஒரே விஷயத்தை நீயாக செய்கிற போது அது தவறு, நானாக சொல்கிற போது சரி என்பது அதிகாரத்தின் குறியீடு. அது இந்த தலைமுறையிடம் செல்லாது. இதை நீங்க ஒத்துக்கலைன்னா இந்த பிள்ளைங்களை நீங்க ஹேண்டிலே பண்ண முடியாது. இது அநியாயங்க, ஆக்கிரமங்க, இருந்துட்டு போட்டும். அநியாயம் தான், ஆக்கிரமம் தான். உங்களுக்கு வைத்தறிச்ச உங்க அப்பா கிட்ட ஒண்ணுமே உங்களால பண்ணவே முடியலன்னு. நம்ம அப்பாக்கள் எப்படி பேசிப்பாங்க தெரியுமா இல்லையா? அவருடைய மரியாதை என்பது என் பிள்ளை என் முன்னால் நிற்க மாட்டான் என்பதோடு தொடர்புடையதாக பல காலகட்டத்தில் இருந்தது. என்னுடைய நண்பர்களா சொல்லுவாங்க, உங்க அப்பா ரொம்ப ஃப்ரெண்ட்லிடா, விட்டு அவ்வளவு நல்லா பேசுறாரு, நல்லா பேசினாலே அப்பா ஃப்ரெண்ட்லி அப்பெல்லாம் ரைட்டு தானே? ரெண்டு அப்பாக்களை வந்து ஒரு டீ கடை வாசல் நின்று பேசிட்டு இருப்பாங்க. என் பையன்லாம் என் முன்னால நின்று கூட பேச மாட்டாங்க, நடுங்குமா. இது ஒரு வீரம். உடனே அந்த அப்பா அடுத்த சொல்ல, நான்லாம் போனா என் பையன் அவன் அந்த ஏரியால இருக்க மாட்டான். ஏன் நீங்க என்ன கொலை கொலை கேஸ் வெளியில வந்திருக்கீங்களா என்ன? ரோட்ல போற பிச்சைக்காரன் நின்று அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறான், பெத்த பிள்ளைன்னு பேசக்கூடாதா? இது ஒரு பெருமிதம். அப்ப நான்லாம் அப்படி இருந்தேன். எயிட்டிஸ் கிட்ஸ் நீங்க அப்படித்தான் இருந்தீங்க. எயிட்டிஸ் கிட்ஸுக்கு இப்ப இருக்க பிள்ளைக்கு வித்தியாசம் என்ன தெரியுமா? அவன் தப்ப மறைச்சு செய்வான், இவன் தப்பா நேரா செய்வான், அவ்வளவுதான் வித்தியாசம். எல்லா காலகட்டத்திலையும் ஒண்ணுதான் பசங்க, ரைட்டா? அப்பெல்லாம் நாங்கெல்லாம் மிக அற்புதமாக இருந்தோம்னு இந்த அள்ளி விடுற கதையெல்லாம் சொல்லவே கூடாது. அப்பெல்லாம் வெளியில தெரியாது, பயந்து பயந்து செஞ்சோம். இப்ப கொஞ்சம் ஓப்பனா இருக்காங்க, வெளிப்படையா செய்யறாங்க, இவ்வளவு. அதனால என்னமோ அந்த காலத்துல தேனும் பாலும் வழங்கியது போலவும் இப்பெல்லாம் நீங்கள் இப்படி இருப்பது போலவும் அப்பாக்கெல்லாம் பேசுவாங்க வீட்டுல, கவனிச்சிருக்காங்களே அந்த காலத்துல நாங்கெல்லாம் அப்படின்ட்டு டப்புன்னு நிறுத்திடுவாங்க. கவனிச்சிருக்கீங்களா? ஏன்னா அதுக்கப்புறம் அந்த கதையை கன்றாவியை கேட்கவே முடியாது. அதுக்கப்புறம் சொல்ற முழுக்க ரீல் தான். அந்த காலத்துல நாங்கள் அவ்வளவு பொறுப்பா படிச்சோம், சர்டிஃபிகேட் எடுத்து பார்த்தா தெரிஞ்சு, நீ பத்தாம் கிளாஸ்ல பார்டர்ல பாஸ் பண்ணி பேப்பர் சேஸ் பண்ணி பன்னெண்டாம் கிளாஸ்ல ஜெயிச்சு யார் காலிலேயே விழுந்து காலேஜில் சீட்டு வாங்கி வேற வழி இல்லைன்னு அத்தை பொண்ணை உனக்கு கட்டி வச்சு திருவிழால பொம்பளை புள்ள கையை பிடிச்சிருந்த வரலாறு எங்களுக்கு தெரியாதுங்கிற ஒரே காரணத்துக்காகவே அந்த காலத்துல நாங்கெல்லாம். சி உங்களுடைய நாஸ்டாலஜி கதைகள் மூலமோ அல்லது வந்து டிராமா செய்வதன் மூலமோ அல்லது ஒரு ஃபேக்கான ஒரு எக்ஸிபிட் பண்ணக்கூடிய ஆட்டிடியூட் மூலமோ இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமுறையோடு நீங்கள் உறவாடவே முடியாது. இவன் டிரான்ஸ்பரண்டான ஸ்ட்ரைட் ஃபேஸ் ஆட்டிடியூடோட இருக்கலாம், ரைட்டா? சரினா சரி, தப்புனா தப்பு. There is no grey, it's either it's black or white. அப்படியாக ஒரு தலைமுறை மாறி இருக்கிற போது அந்த தலைமுறை மாற்றத்துடைய யதார்த்தத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். ஒண்ணு. அப்ப சோசியல் வேல்யூஸும் சமூக விழுமியங்களும் எங்கிருந்து வருகிறதுன்னு பார்க்கணும். அது தனிநபர்கிட்ட வந்து வராது. அவங்க அழகா சொன்னாங்க, மேடம் கிளம்பிட்டாங்க அப்படின்னு. ஓ, இங்கே தான் இருக்கீங்களா? ஓ, நீங்க அங்க இருக்கும், அவங்களும் இங்கே எங்க போயிட்டாங்கன்னு நினைச்சேன். அழகா சொன்னாங்க, ஒருவருடைய வேல்யூங்கிறது எங்கிருந்து வருது? எழுபது சதவீதம் பள்ளிக்கூடத்திலிருந்து வீட்டிலிருந்து வருது அப்படின்னாங்க. வீடுகள் எப்படி மாறிருக்கு நீங்க கவனிக்கணும். நீங்க எல்லாம் எப்படி மாறிட்டீங்கன்னே கவனிக்காம பிள்ளைங்க மாறிட்டாங்க, பிள்ளைங்க மாறிட்டீங்கிறாங்க. பிள்ளைகள் மாறுதல் என்பது ஒரு சமூகம் மாறி இருப்பதுடைய குறியீடு. அவ்வளவு மட்டும்தான், ஒரு விக்டிம் மட்டும்தான். அவன் ஒழுக்க சீலனாக மாறியிருந்தால் சமூகம் ஒழுக்கமாக இருக்கிறது அர்த்தம். அவன் கொஞ்சம் சுயநலமாக மாறியிருந்தால் வீடுகள் சுயநலமாக மாறிக்கொண்டிருக்கிறது அர்த்தம். கொஞ்சம் தற்குறியா போயிட்டு இருக்கானா வீடுகள் தற்குறியா மாறிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். பெரும்போக்கான மன எண்ணத்தோடு அவன் இருக்கிறான் என்றால் சமூகம் மாறிக்கொண்டிருக்கின்ற அர்த்தம். ஒரு தலைமுறை என்பது அதற்கு முந்தைய தலைமுறையுடைய குணாம்சத்தை பிரதிபலிக்கிறது, அவ்வளவு மட்டும்தான்.
They will reflect the society's mood. நீங்க யோசிச்சு பாருங்களேன், நீங்களாம் சின்ன பிள்ளையா இருந்தப்ப எயிட்டிஸ் கிட்ஸ்லாம், எயிட்டிஸ் கிட்ஸ் இங்க இருக்கக்கூடிய எயிட்டிஸ் கிட்ஸ்லாம், இப்ப வயித்தெரிச்சலோட இந்த பிள்ளைகளை பார்க்கக்கூடிய எயிட்டிஸ் கிட்ஸ்லாம், நீங்களாம் சின்ன பிள்ளையா இருந்தப்ப யாரோ ஒரு கேரக்டர் உங்க காதுல சொல்லிட்டே இருந்துச்சு, பொய் மட்டும் சொல்லாது. நம்ம அப்பாக்கள் தண்டிக்கிற போது கூட சொல்லுவாங்க, இங்க பாரு உண்மையை சொல்லி ஒத்துக்கிட்டு ஒரு அடியோட போயிடு, பொய் சொல்லி தெரிஞ்சது பத்து அடி அடிப்பேன் அப்படிம்பாங்க. மற்ற தப்புகள் கூட மன்னிக்கப்படும், பொய் சொல்லுவது மன்னிக்கப்படாது, மாபெரும் தவறுன்னு சொல்லலாம். பொய் மட்டும் சொல்லிடாதம்மா, அது ஒரு நம்பிக்கை துரோகத்தோடு அதை தொடர்புபடுத்துவாங்க. அம்மாக்கிட்டே பொய் சொல்லிட்டியாடான்னு கட்டி அழுத வீடுகள் எல்லாம் கூட உண்டு, ரைட்டா? ஆனா நீங்க கவனிச்சு பாருங்க, கடந்த பத்து பதினஞ்சு வருஷமா வீட்டுக்குள்ள யாராவது பொய் பேசக்கூடாதுன்னு சொன்ன மாதிரி ஞாபகம் இருக்கா? முதல்ல நீங்க சொன்னீங்களா உங்க பிள்ளைகள்ட்ட, தம்பி பொய் மட்டும் பேசக்கூடாது, பொய் மட்டும் பேசக்கூடாது, பொறாமைப்படவே கூடாது, அநியாயத்திற்கு எதிராக நீ நிற்க வேண்டும், அடுத்தவனுக்கு என்றால் ஓடி போய் உதவ வேண்டும், உன் கையில பத்து ரூபா இருந்தா அடுத்தவனுக்கு அஞ்சு ரூபா கொடுத்துடணும், ஒரு ஆப்பிள ரெண்டா வெட்டி உன் ஃப்ரெண்டு சுப்பிரமணிக்கு பாதி கொடுத்துட்டு மீதியை நீ தின்னுன்னு எங்க அம்மா சொன்னுச்சு. நாம என்ன பண்றோம், எட்டு துண்டு வெட்டி இருக்க ஒண்ணு கூட அடுத்தவனுக்கு கொடுக்கக்கூடாது, அத்தனை போய் தனியா தின்னுங்கிறோம். ஒத்தையா எல்லா பயலையும் தனித்தனியா ஆக்கி விட்டுட்டு அன்பா இல்ல பிரியமா இல்லைன்னா எப்படின்னு. ரைட், ஓகேயா? போலாமா? ஸ்டார்ட் பண்ணிடுவா? All good no? அண்ணா மைக் எடுத்துட்டு வந்துருங்க. ஓகே, அடிப்படையில் நாலஞ்சு முக்கியமான தலைப்புகள் சொல்லப்பட்டிருக்கு. ஓவராலாக ஒரு இருக்கக்கூடிய பெருவாரியானவர்களுடைய மனநிலை என்ன அப்படின்னு தெரிஞ்சா நமக்கு ஒரு புரிதல் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ எயிட்டிஸ் கிட்ஸ் அம்மாவுடைய பெரிய பிரச்சனை இந்த காலத்து பிள்ளைகள் பேச்சுக்களை எங்களை போல கேட்பதில்லைங்கிறதுல தொடங்கி இன்னைக்கு ஒரு யூடியூபர் சொன்னா கேட்குறாங்க, இன்ஃப்ளூயன்சர் சொன்னா கேட்குறாங்க, வேற சார் அம்மா அப்பா சொல்றதை புரிஞ்சுக்கிறது இல்லை. அப்புறம் இந்த தலைமுறை பிள்ளைகள் மரியாதை கொடுப்பது கிடையாது. அப்புறம் படிக்காத பிள்ளைகளை அடுத்த லெவலுக்கு கொண்டு செல்வது எப்படி, உங்களுடைய திறமைகளை கண்டறிவது எப்படி, அவங்க அவங்களை எப்படி பார்த்துக்கிறோம். அப்புறம் மொபைல் ஃபோன் அடிக்ஷன் அவங்களாம் ரிசர்ச் தான் பண்றாங்கிற உண்மையை ஏன் இந்த நாடு புரிஞ்சுக்க மாட்டேங்குது? அண்ட் ஆக்சுவலாக இது எல்லாத்துலேயுமே ஒரு அடிப்படையான ஒரு மைய புள்ளி இருக்கிறது. இது அத்தனை தலைப்புகளும் பிள்ளைகளை மையப்படுத்தியதாக இருக்கு இல்லையா? எந்த இடத்துல இது பெற்றோர்களை மையப்படுத்தியதாக இல்லை. இதுல நம்ம அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் அல்லது சிறுவர்களை விட பெரிய அளவுக்கு பலசாலியாக பொருளாதாரத்திலோ உடல் ரீதியாகவோ பலசாலியாக இருக்கிற பெரிய ஆட்கள் நம்ம எல்லாவற்றையும் தீர்மானிக்கக்கூடிய ஜட்ஜுகளாக இருக்கோங்கிறது நமக்கு தெரியறதே கிடையாது. நாம ஒரு தலைப்பை எப்படி கொடுக்குறோம்னா, நம்ம ஜட்ஜா ஏற்கனவே முடிவெடுத்துட்டு நாமெல்லாம் நல்லவங்க, இந்த தலைமுறை பசங்க எல்லாம் சொல் பேச்சு கேட்காதவங்க அப்படின்னு முடிவெடுத்துட்டு அதை தலைப்பா கொடுக்குறோம். இந்த முடிவை அவர்கள் எடுக்க முடியுமா அப்படின்னு கிடையாது. இப்ப நாங்களாம் ஜாலியா இருக்கோம், எங்க அம்மா எல்லாம் பாருங்க எப்ப பார்த்தாலும் சிறுமூஞ்சியாவே இருக்கு, ஏன்னு சொல்லுங்க சார்னு ஒரு பையன் கேட்க முடியாதுங்க. அப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டா, அதிகாரம் மிக்கவர்களின் ஆளுகைக்கு உட்பட்ட உலகத்திற்குள் பிள்ளைகள் அவர்கள் நோக்கத்திற்கு செயல்படுவது அதிக பிரசங்கித்தனமாக நமக்கு தெரிகிறது. அதுதான் ரியாலிட்டி. இந்த தலைமுறை பிள்ளைகள் மரியாதை கொடுப்பதில்லை அப்படின்னு சொல்றீங்க. இந்த தலைமுறை பிள்ளைகளை வளர்த்தது யார்?
உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பதினாறு வயது பிள்ளை அத்தை வருகிற போதோ சொந்தக்காரர் வருகிற போதோ மரியாதையை சரியா கொடுக்கறதுல நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்கன்னா, அவன் பிறந்து நேரா பதினாறு வயசுல பொத்துன்னு விழுந்து அவன் மரியாதை கொடுக்கலன்னா அவன் பொறுப்பு. பதினாறு வருஷம் நீங்க வளர்த்த பிறகு அவன் மரியாதை கொடுக்கலன்னா அதுக்கு நீங்க தான் பொறுப்பு. எப்ப நீங்க பொறுப்பை ஏத்துக்க தயாரோ அப்ப ஜட்ஜ்மெண்ட் குறைஞ்சிரும். இங்க பிரச்சனை என்னன்னு கேட்டா, நான் எப்படி வேணாலும் இருப்பேன். யூடியூப்ல இருந்து ஒரு சோசியல் மீடியால இருந்து வரக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸை பசங்க எடுத்துக்கிறாங்க. ஆனா நீங்க வந்து நம்ம சொல்றத பிள்ளைங்க கேட்கறது இல்லைங்கிறீங்களே, இன்னைக்கு நீங்களே அப்படித்தானே இருக்கிறீங்க. யோசிச்சு பாருங்க. சமைக்கிறதுல தொடங்கி நல்லது கெட்டதுல தொடங்கி பாதி பேர் உட்கார்ந்து எல்லாத்தையும் எடுத்து யூடியூப்ல படமா போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அம்மா நீ என்னம்மா காலையில டெய்லி செல்ஃபி போடுற, இப்படி போடாதமான்னு திட்டுற பசங்கெல்லாம் என் ஷோல வந்து பேசுறான் இப்போ. ரைட்டு தானே? அப்ப இங்க என்ன நடக்குது அப்படின்னு கேட்டா, அதிகாரத்தில் இருக்கிற நான் அல்லது ஒரு வீட்டை வழிநடத்துவதற்கான அதிகாரத்தை பெற்றிருக்கிற நான் எனக்கென்று ஒரு விதியையும் நீதியையும் நான் வைத்திருக்கிறேன். அது பிள்ளைகளுக்கு பொருந்தாது, அவர்களுக்கு விதி வேறு. இப்ப பிரச்சனை எங்க மாட்டிக்குது அப்படின்னா, என்னுடைய கட்டளைக்குட்படாத பிள்ளை சொல் பேச்சு கேட்காத பிள்ளை என்று அறியப்படுகிறது. அது சரியா தப்பாங்கிற கேள்வி இல்லை. ஏன்னா நாம அப்படிதான் இருந்தோம். எயிட்டிஸ் கிட்ஸ் நீங்க சொல்றப்ப அப்பா வந்து இந்த பெரிய சரத்குமார், நம்மளாம் சின்ன சரத்குமார், பின்னால் எல்லாரும் கையை கட்டிக்கிட்டு நிற்போம். பசுபதி அப்படின்னா பட்டாரு புகுந்து மாட்டை பிடிப்பாங்க. அப்பெல்லாம் இப்ப எவனும் பிடிக்க மாட்டேன். ரைட்டா? You Khan pass around me நேரா சொல்லுவான். அப்பா நீங்க அப்பா இருந்தா அப்ப என்ன அப்படிலாம் பண்ண முடியாது அப்படிமா. நீங்க ஒரு காலகட்டத்துல கண்ணை மட்டும் விட்டு விட்டு கையை காலை ஒடுங்கி கொண்டாந்து உங்களை பள்ளிக்கூடத்துல விட்டாங்க. இப்படி சொல்ல முடியுமா? சொன்னாலே உங்களை தூக்கி உள்ள வச்சிருவாங்க. அடிச்சா அடிச்சவங்களை தூக்கி உள்ள வச்சிருவாங்க. ரைட் தானே? அப்ப என்ன நடக்குது அப்படின்னு கேட்டா, நானெல்லாம் கையை கட்டிக்கிட்டு இருந்தல்ல, நீ மட்டும் எப்படா கையை முறுக்கிக்கிட்டு பேசுறேங்கிற கடுப்பு நமக்கு ரொம்ப அதிகமா இருக்கு. அது சரியான போக்கா இல்லையா நீங்க கேள்வி கூடாது. சரியா தவறாங்கிற விவாதத்துக்கு நம்ம வருவோம். முதல்ல நம்ம செல்ஃப் ரியலைஸ் பண்ண வேண்டி இருக்குது. We judge people. நம்ம ஜட்ஜ் பண்றோம், இவன் இப்படித்தான். அப்ப அவனை ஜட்ஜ் பண்ணிட்டு அவனை வழி நடத்த ட்ரை பண்றோம். ஆரம்பத்திலே அவரை நீங்கள் குற்றவாளி என்று சொல்லிவிட்டால் அவரை திருத்தத்தானே முயற்சிப்பீங்க. நாமளே முடிவு பண்ணிடுறோம், நீ என்னை போல மரியாதை கொடுக்கல, அதனால உனக்கு மரியாதை தெரியாது. நாங்களெல்லாம் பெற்றோருக்கு பணிந்து நடந்தோம், நீ பணிந்து நடக்கவில்லை, அதனால உனக்கு மரியாதை தெரியாது. நம்ம எல்லாருக்குமே ஒரு பெரிய சிக்கல் இருக்குது. காலம் மாறுவதற்கேற்ப தத்துவங்களும் எண்ணங்களும் மாறுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறதே கிடையாது. ரைட்டா? ஒரு காலகட்டத்தில் அப்பா முன்னால நின்று பேசாத பிள்ளைய அடக்கமான பிள்ளை அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அந்த பிள்ளையெல்லாம் பின்னால என்ன பண்ணா, யாரு முன்னாலுமே நின்று பேசல, யாருக்கிட்டையுமே பேச மாட்டேங்கிறாங்க. நீங்க என்னைக்கு பேச விட்டீங்க? இந்த சமூகம் முரண்பாடான ஒரு சமூகம். பிறந்த குழந்தைய ஒண்ணுமே இருக்காது, அது ஆறு மாசம் கூட ஆயிருக்காது. நம்ம வீட்டுக்கு போனா பே பேங்குது, மாமான்னு கூப்பிட்டுச்சுமாங்க, நாமளும் ஆமாங்கணும். அது அப்பான்னு கூப்பிட்டுச்சுமா, இந்த வீட்டுக்குள்ள சண்டை வேற வரும். அத்தைன்னு தான் அந்த பிள்ளை ஃபர்ஸ்ட் கூப்பிட்டுச்சுமா, அதுன்னு யாரையும் கூப்பிடவே இல்லை, பே பேன்னு கத்திக்கிட்டு தான் இருக்குது. அப்ப பேசாத பிள்ளை அம்மான்னு சொல்லு, அப்பான்னு சொல்லு, ஐயோ சொல்லு, ஆத்தா சொல்லு, பாட்டி சொல்லு, தாத்தா சொல்லுன்னு எவ்வளவோ சொல்லும். பாருங்க, நான் இவ்வளவு சொல்றேன், அப்ப கூட அவங்க வீடியோ தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதே ஒரு பையன் செஞ்சா தப்பு, தப்பா இல்லையா? எங்களை மட்டும் தூக்கி போட்டு மிதிக்கிறது. அவர் தான் பக்கத்துல இருந்தவர் தான் கேட்டார், இந்த காலத்து பிள்ளைகளுக்கு மரியாதையே இல்லை. ஏங்க மேடையில் ஒருத்தர் இருந்துக்கிட்டு ஏங்க மூஞ்சில அடிச்சு லைட், இந்த லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணலாம், அந்த லைட்டை நான் எப்படி ஆஃப் பண்றது? இதான் ரெண்டு விதி. நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், நீ பண்ணப்படாது.
ஒண்ணுமே தெரியாது அந்த போனை பத்தி உங்களுக்கு. பச்சை சுவிட்ச் எது சிவப்பு சுவிட்ச் எதுங்கிற தவிர ஒண்ணுமே தெரியாது. ஆனா அந்த போனை வச்சுக்கிட்டு டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் நீங்க நோண்டலாம். அந்த டெக்னாலஜி ஃபுல்லா தெரிஞ்ச ஒரு பையன் கண்ணை மூடிட்டு இப்படி அடிச்சா மட்டும் அவன் கெட்டு போயிட்டான். இது என்ன லாஜிக்கு? இது எப்படி சரியா இருக்க முடியும்? இரண்டு விதிகள் எந்த வீட்டுக்குள்ளும் பொருந்தாது. சரி, பழைய கதைக்கு திரும்ப வருவோம். எங்க விட்டேன்? யாரும் சொல்ல மாட்டீங்க, ஏன்னா யாரும் கவனிக்கல. எந்த இடத்துல விட்டேன்? எயிட்டிஸ் கிட்ஸ்ல எல்லாம் விடலைங்க, இடையில பேசிட்டு இருந்தல. உங்க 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 ஃபேமிலியில இருந்து ஒரு ஆள் போட்டோ எடுக்க போய் தான் இப்ப மாட்டுச்சு. என்ன சொல்லிட்டு இருந்தேன்? ஆஹ் ஆறு மாசம் குழந்தை அப்படி கூப்பிடுச்சு, இப்படி கூப்பிடுச்சு, டொப்படி கூப்பிடுச்சு, மாய் அது கூப்பிடவே கூப்பிடாது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா பேச ஆரம்பிக்கும். பொம்பளை பிள்ளைங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் பேசுங்க, ஆண் பிள்ளைங்க கொஞ்சம் லேட்டா பேசுவாங்க. தத்தி தடுமாறி நீங்கள் கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சுவீங்க. அம்மா என்றும் அத்தை என்றும் அழைக்க சொல்லி ஆசைப்பாக நீங்க பேசுற பிள்ளைங்க ஒரு ரெண்டு மூணு வயசுக்கு அப்புறம் நல்லா பேச ஆரம்பிச்சோன்னே பேசுவான் பாருங்க பேச்சு. நொய்யு நொய்யு நொய்யுன்னு ஒரு நாளைக்கு நூத்தி நாற்பது கேள்வி கேட்பான். அப்ப பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க, அவர் பார்த்தா இவனை தூக்கிட்டு போ அப்படிம்பாரு அப்பா. ஏண்டா செத்த நேரம் வாய் ஓய மாட்டியாடா, எந்த நேரத்துல உன்னை பெத்தனும் லொட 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 லொடன்னு பேசுற இந்த பிள்ளைய தான் ஆறு மாசத்துக்கு முன்னால தூக்கி வச்சு கெஞ்சி நீங்க ரைட்டா? அப்புறமா என்ன பண்றதுன்னா நல்லா சௌரியமா வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து வீட்டுல அரை தூக்கத்துல இருக்க பிள்ளைய எழுப்பி தம்பி ஏதாவது பாட்டு பாடு அப்படிங்கிறது. மாமா வந்திருக்கான் டான்ஸ் ஆடு அப்படிங்கிறது. போன தடவை நாங்க அவங்க வீட்டுக்கு போறப்ப அவங்க பிள்ளைய ஆட விட்டு பெரு வெறுப்பத்தினால தூங்கிட்டு இருக்க பிள்ளைய தூக்கி போட்டு மிதிச்சு எந்திரிச்சு ஆடுங்கிறது. அப்பா கடையிலேருந்து வர்றதுக்கு லேட் ஆகிறப்ப ஃபோன் பண்ணுவார் பொண்டாட்டிக்கு, மனைவிக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவார், புள்ள தூங்கிட்டானா, இந்த தூங்க போறான், தூங்க விடாத நான் வந்துடுறேன். வந்த பிறகு ஒரு தலைவர் குளிச்சு குளிச்சு பவுடர்லாம் போட்டு கொஞ்சம் வரைக்கும் பையன் அமைதியா இருக்கணும். அதாவது நீ என்ன வேணாலும் செய்யலாம், ஏன் ஜௌரியத்துக்கு செய், நீ பேசணும் நான் கேட்கிறப்ப பேசணும், நீ பாடணும் நான் சொல்றப்ப பாடணும், நீ தூங்கணும் நான் சொல்றப்ப தூங்கணும். ஒரே விஷயத்தை நீயாக செய்கிற போது அது தவறு, நானாக சொல்கிற போது சரி என்பது அதிகாரத்தின் குறியீடு. அது இந்த தலைமுறையிடம் செல்லாது. இதை நீங்க ஒத்துக்கலைன்னா இந்த பிள்ளைங்களை நீங்க ஹேண்டிலே பண்ண முடியாது. இது அநியாயங்க, அக்கிரமங்க, இருந்துட்டு போட்டும். அநியாயம் தான், அக்கிரமம் தான். உங்களுக்கு வைத்தறிச்ச உங்க அப்பா கிட்ட ஒண்ணுமே உங்களால பண்ணவே முடியலன்னு. நம்ம அப்பாக்கள் எப்படி பேசிப்பாங்க தெரியுமா இல்லையா? அவர்களுடைய மரியாதை என்பது என் பிள்ளை என் முன்னால் நிற்க மாட்டான் என்பதோடு தொடர்புடையதாக பல காலகட்டத்தில் இருந்தது. என்னுடைய நண்பர்களா சொல்லுவாங்க, உங்க அப்பா ரொம்ப ஃப்ரெண்ட்லிடா, வந்துட்டு அவ்வளவு நல்லா பேசுறாரு, நல்லா பேசினாலே அப்பா ஃப்ரெண்ட்லி அப்பெல்லாம் ரைட்டு தானே? ரெண்டு அப்பாக்களை வந்து ஒரு டீ கடை வாசல் நின்று பேசிட்டு இருப்பாங்க. என் பையன்லாம் என் முன்னால நின்று கூட பேச மாட்டாங்க, நடுங்குமா. இது ஒரு வீரம். உடனே அந்த அப்பா அடுத்த சொல்லுவார், நான்லாம் போனா என் பையன் அவன் அந்த ஏரியால இருக்க மாட்டான். ஏன் நீங்க என்ன கொலை கொலை கேஸ்ல வெளியில வந்திருக்கீங்களா என்ன? ரோட்ல போற பிச்சைக்காரன் நின்று அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறான், பெத்த பிள்ளை நீ பேசக்கூடாதா? இது ஒரு பெருமிதம். அப்ப நான்லாம் அப்படி இருந்தேன். எயிட்டிஸ் கிட்ஸ் நீங்க அப்படித்தான் இருந்தீங்க. எயிட்டிஸ் கிட்ஸுக்கு இப்ப இருக்க பிள்ளைக்கு வித்தியாசம் என்ன தெரியுமா? அவன் தப்ப மறைச்சு செய்வான், இவன் தப்பா நேரா செய்வான், அவ்வளவுதான் வித்தியாசம். எல்லா காலகட்டத்திலும் ஒண்ணுதான் பசங்க.
ரைட்டா? அப்பெல்லாம் நாங்கெல்லாம் மிக அற்புதமாக இருந்தோம்னு இந்த அள்ளி விடுற கதையெல்லாம் சொல்லவே கூடாது. அப்பெல்லாம் வெளியில தெரியாது, பயந்து பயந்து செஞ்சோம். இப்போ கொஞ்சம் ஓப்பனா இருக்காங்க, வெளிப்படையா செய்யறாங்க இவ்வளவு. அதனால என்னமோ அந்த காலத்துல தேனும் பாலும் வழங்கியது போலவும் இப்பெல்லாம் நீங்கள் இப்படி இருப்பது போலவும் அப்பாக்கெல்லாம் பேசுவாங்க வீட்டுல, கவனிச்சிருக்கீங்களா இல்லையா? அந்த காலத்துல நாங்கெல்லாம் அப்படின்ட்டு டப்புன்னு நிறுத்திடுவாங்க. கவனிச்சிருக்கீங்களா? ஏன்னா அதுக்கப்புறம் அந்த கதையை கன்றாவியை கேட்கவே முடியாது. அதுக்கப்புறம் சொல்ற முழுக்க ரீல் தான். அந்த காலத்துல நாங்கள் அவ்வளோ பொறுப்பா படிச்சோம், சர்டிஃபிகேட் எடுத்து பார்த்தா தெரிஞ்சு நீ பத்தாம் கிளாஸ்ல பார்டர்ல பாஸ் பண்ணி பேப்பர் சேஸ் பண்ணி பன்னெண்டாம் கிளாஸ்ல ஜெயிச்சு யார் காலிலேயே விழுந்து காலேஜில் சீட்டு வாங்கி வேற வழி இல்லைன்னு அத்தை பொண்ணை உனக்கு கட்டி வச்சு திருவிழால பொம்பளை புள்ள கையை பிடிச்சிருந்த வரலாறு எங்களுக்கு தெரியாதுங்கிற ஒரே காரணத்துக்காகவே அந்த காலத்துல நாங்கெல்லாம் சி உங்களுடைய நாஸ்டாலஜி கதைகள் மூலமோ அல்லது வந்து டிராமா செய்வதன் மூலமோ அல்லது ஒரு ஃபேக்கான ஒரு எக்ஸிபிட் பண்ணக்கூடிய ஆட்டிடியூட் மூலமோ இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமுறையோடு நீங்கள் உறவாடவே முடியாது. இவன் டிரான்ஸ்பரண்டான ஸ்ட்ரைட் ஃபேஸ் ஆட்டிடியூடோட இருக்கலாம். ரைட்டா? சரினா சரி, தப்புனா தப்பு. There is no grey, it's either it's black or white. அப்படியாக ஒரு தலைமுறை மாறி இருக்கிற போது அந்த தலைமுறை மாற்றத்துடைய யதார்த்தத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். ஒண்ணு. அப்ப சோசியல் வேல்யூஸும் சமூக விழுமியங்களும் எங்கிருந்து வருகிறதுன்னு பார்க்கணும். அது தனிநபர்கிட்ட வந்து வராது. அவங்க அழகா சொன்னாங்க, மேடம் கிளம்பிட்டாங்க அப்படின்னு. ஓ, இங்கே தான் இருக்கீங்களா? ஓ, நீங்க அங்க இருக்கோம், அவங்களும் இங்கே எங்க போயிட்டாங்கன்னு நினைச்சேன். அழகா சொன்னாங்க, ஒருவருடைய வேல்யூங்கிறது எங்கிருந்து வருது? எழுபது சதவீதம் பள்ளிக்கூடத்திலிருந்து வீட்டிலிருந்து வருது அப்படின்னாங்க. வீடுகள் எப்படி மாறிருக்கு நீங்க கவனிக்கணும். நீங்க எல்லாம் எப்படி மாறிட்டீங்கன்னே கவனிக்காம பிள்ளைங்க மாறிட்டாங்க, பிள்ளைங்க மாறிட்டீங்கிறாங்க. பிள்ளைகள் மாறுதல் என்பது ஒரு சமூகம் மாறி இருப்பதுடைய குறியீடு. அவ்வளவு மட்டும்தான், ஒரு விக்டிம் மட்டும்தான். அவன் ஒழுக்க சீலனாக மாறியிருந்தால் சமூகம் ஒழுக்கமாக இருக்கிறது என்று அர்த்தம். அவன் கொஞ்சம் சுயநலமாக மாறியிருந்தால் வீடுகள் சுயநலமாக மாறிக்கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். கொஞ்சம் தற்குறியா போயிட்டு இருக்கானா வீடுகள் தற்குறியா மாறிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். பெரும்போக்கான மன எண்ணத்தோடு அவன் இருக்கிறான் என்றால் சமூகம் மாறிக்கொண்டிருக்கின்ற அர்த்தம். ஒரு தலைமுறை என்பது அதற்கு முந்தைய தலைமுறையுடைய குணாம்சத்தை பிரதிபலிக்கிறது, அவ்வளவு மட்டும்தான். They will reflect the society's mood. நீங்க யோசிச்சு பாருங்களேன், நீங்களாம் சின்ன பிள்ளையா இருந்தப்ப எயிட்டிஸ் கிட்ஸ்லாம், எயிட்டிஸ் கிட்ஸ் இங்க இருக்கக்கூடிய எயிட்டிஸ் கிட்ஸ்லாம், இப்ப வயிற்றுச்சோடு இந்த பிள்ளைகளை பார்க்கக்கூடிய எயிட்டிஸ் கிட்ஸ்லாம், நீங்களாம் சின்ன பிள்ளையா இருந்தப்ப யாரோ ஒரு கேரக்டர் உங்க காதுல சொல்லிட்டே இருந்துச்சு, பொய் மட்டும் சொல்லாது. நம்ம அப்பாக்கள் தண்டிக்கிற போது கூட சொல்லுவாங்க, இங்க பாரு, உண்மையை சொல்லி ஒத்துக்கிட்டு ஒரு அடியோட போயிடு, பொய் சொல்லி தெரிஞ்சது பத்தடி அடிப்பேன் அப்படிம்பாங்க. மற்ற தப்புகள் கூட மன்னிக்கப்படும், பொய் சொல்லுவது மன்னிக்கப்படாது, மாபெரும் தவறு என்று சொல்லலாம். பொய் மட்டும் சொல்லிடாத, அது ஒரு நம்பிக்கை துரோகத்தோடு அதை தொடர்புபடுத்துவாங்க. அம்மாக்கிட்டே பொய் சொல்லிட்டியாடான்னு கட்டி அழுத வீடுகள் எல்லாம் கூட உண்டு, ரைட்டா? ஆனா நீங்க கவனிச்சு பாருங்க, கடந்த பத்து பதினஞ்சு வருஷமா வீட்டுக்குள்ள யாராவது பொய் பேசக்கூடாதுன்னு சொன்ன மாதிரி ஞாபகம் இருக்கா? முதல்ல நீங்க சொன்னீங்களா உங்க பிள்ளைகள்ட்ட, தம்பி பொய் மட்டும் பேசக்கூடாது, பொய் மட்டும் பேசக்கூடாது, பொறாமைப்படவே கூடாது, அநியாயத்திற்கு எதிராக நீ நிற்க வேண்டும், அடுத்தவனுக்கு என்றால் ஓடி போய் உதவ வேண்டும், உன் கையில பத்து ரூபா இருந்தா அடுத்தவனுக்கு அஞ்சு ரூபா கொடுத்துடணும், ஒரு ஆப்பிள ரெண்டா வெட்டி உன் ஃப்ரெண்டு சுப்பிரமணிக்கு பாதி கொடுத்துட்டு மீதி நீ துண்ணுன்னு எங்க அம்மா சொன்னுச்சு. நாம என்ன பண்றோம், எட்டு துண்டு வெட்டி இருக்க ஒண்ணு கூட அடுத்தவனுக்கு கொடுக்கக்கூடாது, அத்தனை போய் தனியா தின்னுங்கிறோம். ஒத்தையா எல்லா பயலையும் தனித்தனியா ஆக்கி விட்டுட்டு அன்பா இல்ல பிரியமா இல்லைன்னா எப்படின்னு.
ரைட்டு தானே? காக்கா பிரியாணி தின்னா உன்னி கிருஷ்ணன் குருவா கேட்கிற மாதிரி இருக்குது கதை. It is easy to say that this person is wrong. ஆனால் அதற்கான பொறுப்பை ஏற்றுக்கொள்வதற்கு தான் துணிச்சல் வேண்டும். இந்த சமூகம் கரைபடிந்த சமூகமாக இருப்பதாக நீங்கள் நம்பினால் நாம் அவர்களை இப்படி வளர்த்திருக்கிறோம் என்றுதான் பொருள்படுகிறது. கடந்த பதினைந்து இருபது ஆண்டுகள்ல நம்ம வளர்ச்சியினுடைய குறியீடாக என்ன பார்த்தோம்னா, பரவாயில்லப்பா ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே இரு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சோம். கொஞ்சம் பொய் சொன்னா தான் பொழைக்க முடியும், அதனால ரொம்ப பெரிய நல்ல போதனைகள் எல்லாம் பிள்ளைகளுக்கு சொல்லிடக்கூடாது, பிள்ளைகள் ஸ்மார்ட்டாக வளராது அப்படின்னு நம்மளாம் நினைக்க ஆரம்பிச்சோம்.
அங்கேருந்து வரட்டும்ண்ணா, சட்டுன்னு அங்கேருந்து வரட்டும், அங்கேருந்து வரட்டும்.
கடந்த பதினைந்து ஆண்டுகளுடைய பெரு வேட்கை என்பது வெற்றியை நோக்கி பிள்ளைகளை துரத்துவது மட்டுமாகத்தான் இருந்திருக்கு.
அவன் பேக்ல போவாங்கடா. அப்படி இல்லைண்ணா, இப்போ அவரு வச்சுட்டு ரெண்டு பேட்ச்.
வெற்றியை நோக்கி இந்த பிள்ளைகளை துரத்துவது மட்டும்தான் கடந்த பதினைந்து இருபது ஆண்டுகள் நம்முடைய மிகப்பெரிய வேட்கையாக இருந்திருக்கிறது.
அதான் ரெண்டு பேட்சா உள்ள வராது.
வாழ்வதை பற்றி எந்த அளவுகோல்களும் அவர்களுக்கு சொல்லப்பட்டதே கிடையாது.
வரும், ஓவர் ஹைட்டு போயிட்டா தெரியல.
தம்பி ஆயிரம் தான் இருக்கட்டுமியா, அவங்க தாய் மாமன் வயசுல பெரியவன், நமக்கு சண்டைக்காரன் தான், வீடேறி வந்துட்டான், மரியாதைக்கு நீ வான்னு எப்படி சொல்லாம போச்சு. உங்க அப்பா உங்களை உட்கார வச்சு ரெண்டு நிமிஷம் பேசினார்ல, நீங்க உட்காரு பேசலாம் எதுக்குன்னு பாருங்க.
கார் போயிட்டா எத்தனை பாரு.
ஏன் மார்க் குறைஞ்சு, ஏன் ஸ்போர்ட்ஸ் மீட்ல மெடல் வாங்கல, ஏன் கோபிநாத் வந்தப்ப கரெக்டா பக்கத்துல நீ போட்டா எடுக்கல, நீ எதுக்கு இன்ஸ்டாகிராம்ல சரியா போஸ்ட் போடல, அவன் வந்தப்ப டான்ஸ் ஆடல, நீ ஏன் அவன் கூட டான்ஸ் ஆடல, நீ ஏன் ஸ்டைலா இல்ல? நம்ம பேச்சுகள் முழுக்க வெற்றியை நோக்கியதாக இருக்கிறது, ஐடென்டிட்டியை நோக்கியதாக இருக்கிறது, குணம் நோக்கியதாகவோ கல்ச்சர் நோக்கியதாகவோ சமூக விழுமியங்கள் நோக்கியதாகவோ இல்லையே. அப்படி இல்லாத பிள்ளை எப்படி இருக்கும்? சொன்னா கேட்க மாட்டேங்கிறான், சொல்ற மாதிரி கேட்டதான் கேட்பான். It is a big challenge for this this generation parents. ஏன்னா முன்னால நீங்க மட்டுமே சொல்ற, அப்பா அம்மாக்கள் மட்டுமே சொல்லுவதை கேட்டு வளர்ந்த பிள்ளைகளாக இப்போது இருக்கக்கூடிய பிள்ளைகள் இல்லை. அவர்களுக்கான ஆதர்ச மனிதர்கள் நிறைய பேர் இருக்காங்க, ஆதர்ச புத்தகங்கள் நிறைய வந்துருச்சு, ஆதர்ச ஊடகங்கள் நிறைய வந்துருச்சு. அதை தாண்டி சொல்ல வேண்டிய இடத்துல நீங்க பெற்றோர்கள் இருக்கீங்க. இது ஒரு சவால் தானே, இல்லைன்னு சொல்ல ஆசிரியர்களுக்கும் இந்த சவால் இருக்கு. ஒரு காலகட்டத்தில் ஆசிரியர் சொல்லுவதுதான். வீட்டிலலாம் வந்து அம்மாக்கள் கொஞ்சம் படிச்சிருப்பாங்க டவுன்ல எல்லாம், அவங்க ஹோம்ஒர்க் பண்ணல இது இல்லைன்னு சொன்னா அவன் ஒத்துக்கவே மாட்டான். எங்க சாரு தான் சொன்னார், அவ்வளவுதான். புத்தகத்துல இருக்குன்னு சொல்லுங்க, ஒத்துக்க மாட்டாங்க. எங்க அருள்ராஜ் சார் சொன்னார், நேஷனுக்கு என்ஏ எஸ்ஐஓஎன் நான் சொல்லுவேன். ஏதோ தடுமாற்றத்துல கூட அவர் சொல்லியிருப்பார், அதெல்லாம் கிடையாது. எங்க வாத்தியார் சொன்னது எனக்கு வேதவாக்கு. இன்னைக்கு அப்படியா? டீச்சர்ஸ் எல்லாம் கேட்டு பாருங்க, டீச்சர்லாம் யாரும் நீங்க எல்லாம் தேட வேணாம். ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷன்ல ஒரே கலர் புடவை பட்டிக்கிட்டு வரிசையா யாரெல்லாம் நிக்கிறாங்களோ அவங்களாம் டீச்சர்ஸ், ரைட்டா? இன்னைக்கு இன்னைக்கு என்ன நிலைமை இருக்கு அப்படின்னு கேட்டா, இந்த கூகுளை தாண்டி, இந்த சோசியல் மீடியால வரக்கூடிய தகவல்களை தாண்டி, வாட்ஸ்அப்பை தாண்டி ஸ்டூடெண்டை இம்ப்ரெஸ் பண்ற ஒரு ஆளாக மாற வேண்டிய பொறுப்பு டீச்சருக்கு இருக்கு. பெரிய சவால் தான். எக்ஸ்டர்னல் இன்ஃப்ளூயன்சஸ் எல்லாவரையும் தாண்டி நீங்கள் சிறந்த பேரண்டா இருக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்கு. நீங்கள் பழைய பிரம்பை கையில் வைத்துக் கொண்டு புதிய தலைமுறையை அடிக்க பார்க்கிறீர்கள், அது நடக்கவே நடக்காது. It is not at all possible. ஒத்துக்கவே முடியாது, அதை ஒத்துக்க மாட்டாங்க. இது என்ன மொக்க பேசிட்டு இருக்கமா, நீங்க அஞ்சு நிமிஷம் பேசுனீங்கன்னா பூமரங்கள் மாதிரி பேசாதன்ட்டு போயிட்டே இருக்கும், கிரிஞ்சா இருக்குன்னு வாய். அப்ப ஒரு நியூ ஜெனரேஷன், அதாவது புதிய தலைமுறை பிள்ளைகள் வித்தியாசமா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்கல்ல. நான் செய்யாத அழகா அவர் ஆரம்பிக்க நந்த நந்தகுமார் ஆரம்பிக்கிறப்பே சொன்னார், நீங்க நினைச்சதெல்லாம் செய்யணும்னு ஆசைப்படுற பேரண்ட்ஸ் எல்லாம் யாருன்னு. ஆக்சுவலா வேணும்னே பாதி பேர் கை தூக்கல.
நானும் கவனிச்சு பார்த்தேன், நியாயப்படி மனசாட்சி இருந்தா முக்கால்வாசி பேர் கை தூக்கி இருக்கணும். பூரா பேர் இங்க அப்படித்தான். பையன் நாலரை மணிக்கு பிறப்பான், நாலே முக்காலுக்கு எனக்கு டாக்டர் பிறந்திருக்கான், நல்லா சவிட்டு கொடுப்பாங்க. இவங்களே முடிவு பண்ணுது, பிறந்த உடனே அவனை வச்சு முடிவு பண்ணிடுது. அப்ப இங்க இருக்கக்கூடிய சிக்கல் என்ன, பிள்ளைகள் இந்த காலத்தில் வேறு மாதிரியாக இருக்கு நீங்க நினைப்பதை போலவே பேரண்ட்ஸும் இந்த காலத்துல வேறு மாதிரியாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. நீங்கள் பழைய சித்தாந்தங்களை உங்க அப்பா உங்களை எப்படி வளர்த்தாரோ அப்படியே என் பிள்ளையை நான் வளர்ப்பேன். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் உங்க அப்பாவோட உங்க அம்மாவுடைய வளர்ப்பு மிகச்சிறந்த வளர்ப்பாக இருக்கலாம். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நீங்கள் எப்படிப்பட்ட மனிதராக அவரோடு இருக்க வேண்டும் என்று அவசியம் இருக்கு. அப்ப நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, எண்பதுகள்ல ஒரு தந்தைக்கான நல்ல குணாம்சமாக சொல்லப்படுவது என்ன? ஒரு தந்தை நல்ல நண்பனாக இருக்க வேண்டும். அப்பா உன் ஃப்ரெண்டுடா அப்படின்னு சொன்னா ஒரு ஒரு மாடர்ன் ஃபாதர், ரைட்டா? இப்ப என்ன பண்ணிவிட்டீங்கன்னா, இந்த நவீன ஐடியா எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு எந்த ரோலை எப்படி ஹேண்டில் பண்றது தெரியாம எல்லாம் ஸ்வாப் பண்றீங்க ரோலை. இந்த டீச்சர்லாம் அம்மா ஆயிட்டாங்க. ஸ்கூல்ல எல்லாம் பாருங்க, முன்னாலாம் பாத்தீங்கன்னா மண்டே காலையில திங்கக்கிழமை காலையில ஸ்கூலுக்கு போறதுன்னா அழுதுகிட்டே போவாங்க. நீங்களும் அப்படித்தானே போறீங்க, அப்படித்தானே வருத்தப்பட்டு தானே போவீங்க. சே லீவ் முடிஞ்சிருச்சா, எப்படா அடுத்து வெள்ளிக்கிழமை வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. சனிக்கிழமையில லீவ் கிடைக்கும் அப்படின்னு. மண்டே அன்னைக்கு ஸ்கூலுக்கு போறதுன்னா உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கிறக்கமாகவும் வருத்தமாகவும் இருக்கும். இன்னைக்கெல்லாம் கவனிச்சு பாருங்களேன், திங்கக்கிழமை காலையில சீக்கிரம் கிளம்பி பள்ளிக்கூடத்துக்கு போடுறாங்க, சந்தோஷமா ஓடுறாங்க. ஏன்னா வீடு டார்ச்சரா இருக்கு. இந்த சனி ஞாயிறுலேயும் தப்பிச்சு எப்படா போறதுன்னு. அங்க போனா டீச்சர்லாம் வாடா புள்ளன்னு கட்டி பிடிச்சிக்கிட்டு அப்படி பேசுறாங்க. அவன் வந்து அம்மா கிட்ட சொல்ற கதையெல்லாம் வாரம் ரெண்டு நாள் நடந்த கொடுமையெல்லாம் டீச்சர்கிட்ட சொல்லி அழுகுறான். டீச்சருங்களும் அப்படியே அவங்களுக்கு கண் கலங்கி அப்படியே ஒரு சிவாஜி கணேசன் படம் பாக்குற மாதிரி டீச்சர்லாம் அம்மா ஆயிட்டாங்கோ, அம்மா எல்லாம் டீச்சர் ஆயிட்டாங்க. பள்ளிக்கூடத்துல படிக்கிறது இப்ப கஷ்டமே கிடையாது. ஏன்னா பயங்கர ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு, டீச்சர்ஸும் ரொம்ப நிறைய சேஞ்ச் ஆயிருக்காங்க. அப்ப அந்த அணுகுமுறையே மாறி இருக்கிறது. வீட்டுல படிக்கிறது தான் கஷ்டம் இப்ப. ஏன்னா படிப்பு அம்மாக்கள் கைக்கு போயிடுச்சு. அப்பாக்கள் கைக்குள்ள இருந்த வரைக்கும் கூட கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கலாம். இப்ப முன்னால பிள்ளைங்களை அடிங்களே அம்மான்னு அழுவாங்க, இப்ப அடிங்க அப்பான்னு அழுவாங்க. அப்பானவனே உள்ள போனோன்னு இதுல மட்டும் தலையிடாதீங்க. அப்போ ஒரு புருஷன் இதுல தான் தலையிடுவான், இதுல மட்டும் தலையிடாதீங்க. ஹோம்ஒர்க் இதுல மட்டும் தலையிடாதீங்க. ஏப்பா ரொம்ப போட்டு பிள்ளைய அழுத்தாதப்பா, தேவைன்னா அவனே சாப்பிடுவான், இதுல மட்டும் நீங்க தலையிடாதீங்க. எல்லா ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கூட்டிட்டு போகாத, தேவையில்லை, இதுல மட்டும் நீங்க தலையிடாதீங்க. விளையாடல முடியல, கால் அடிபட்டு போச்சு விட்டு, இதுல மட்டும் தலையிடாதீங்க. பெத்ததை தவிர வேற எதுல தான் அவன் தலையிடுவான். அப்போ என்ன ஆயிடுச்சு, கரெக்டா ஒரு ஹோம்ஒர்க்குங்கிற ஒரு சீனை மட்டும் கண்ணு முன்னால யோசிச்சு பாருங்களேன், அப்படியே பதட்டமா இருக்கும். அதுக்கு பின்னாடி சரியான ஆர்ஆர்லாம் கொடுத்து ஒரு பயங்கரமான லைட்டிங் செட் பண்ணா அந்த ஹோம்ஒர்க் நடக்கிற சீனை மட்டும் நினைச்சு பாருங்க எப்படி இருக்கும். கரெக்டா ரப்பரு, பென்சிலு, பேனா, காம்பஸ், அரக்கடி ஸ்கேலு, முள்ளடி ஸ்கேலு, நோட்டு, ரஃப் நோட்டு அவ்வளோத்தையும் எடுத்துட்டு உட்காந்துரும். இடையில எந்திரிக்கவே கூடாது, உச்சா வந்தாலும் நகரக்கூடாது. குக்கர்ல மூணு விசில் வர்றதுக்குள்ள இந்த வாய்ப்பாடு நீ சொல்லலைன்னு குக்கரை வெடிகுண்டாக்குன ஒரே பரம்பரை நம்ம பரம்பரை தான். உலகத்துல எவனாவது இந்த பாயிண்ட் வச்சிருப்பானா சொல்லுங்க? அப்ப வீடு எப்படி மாறிக்கிட்டு இருக்குன்னா ரொம்பவும் பயங்கரமா ஆம்பிஷியஸா மாறிக்கிட்டு இருக்கு. அது ஆம்பிஷியஸா மாறிக்கிட்டு இருக்குமா கிரீடியா மாறிக்கிட்டு இருக்குமான்னு தெரியல. அதனாலதான் இங்க சாதாரண பிள்ளைகள் குற்றவாளி ஆக்குறாங்க, எக்ஸ்ட்ராடினரி பிள்ளைகள் ஆர்டினரி ஆக்கப்படுறாங்க. அப்ப என்ன பண்ணுவான், அவர்த்த நசுக்கப்படுவான். அவன் என்னவா வருவான்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு சாமானியனாக இருப்பது இப்போது குற்றம் போல பார்க்கப்படுகிறது. எக்ஸ்ட்ராடினரியான டேலண்டோடு இருக்கிறவனெல்லாம் ஆவரேஜ் ஆக்கிட்டீங்க, சுமாரான டேலண்டோடு இருக்கிறவனெல்லாம் முட்டாள் ஆக்கிட்டீங்க. அப்ப சுமாரா இருக்கிறவனுக்கு முட்டாள் நீங்க பேர் வச்சுட்டா யாருமே மதிக்கலன்னா அந்த முட்டாள் என்ன செய்வான்?
தாமென் புருவ துலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந் தார் முயூவ விளக்க உரை. தாம் இன்புறுவதற்குக் காரணமான கல்வியால் உலகமும் இன்புறுவதைக் கண்டு கற்றறிந்த அறிஞர் மேன்மேலும் அக்டோபர் கல்வியையே விரும்புவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் மனத்தை மகிழ்விக்கும் கல்வியினால் உலகம் மகிழ்வதைக் கண்டு கற்று அறிந்தவர்கள் மேலும் கற்கவே விரும்புவார்கள். கலைஞர் விளக்க உரை. தமக்கு இன்பம் தருகின்ற கல்வியறிவு உலகத்தாருக்கும் இன்பம் தருவதைக் கண்டு அறிஞர்கள் மேலும் மேலும் பலவற்றைக் கற்றிட விரும்புவார்கள். தாமென் புருவ துலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந் தார் முயூவ விளக்க உரை. தாம் இன்புறுவதற்குக் காரணமான கல்வியால் உலகமும் இன்புறுவதைக் கண்டு கற்றறிந்த அறிஞர் மேன்மேலும் அக்டோபர் கல்வியையே விரும்புவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் மனத்தை மகிழ்விக்கும் கல்வியினால் உலகம் மகிழ்வதைக் கண்டு கற்று அறிந்தவர்கள் மேலும் கற்கவே விரும்புவார்கள். கலைஞர் விளக்க உரை. தமக்கு இன்பம் தருகின்ற கல்வியறிவு உலகத்தாருக்கும் இன்பம் தருவதைக் கண்டு அறிஞர்கள் மேலும் மேலும் பலவற்றைக் கற்றிட விரும்புவார்கள். தாமென் புருவ துலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந் தார் முயூவ விளக்க உரை. தாம் இன்புறுவதற்குக் காரணமான கல்வியால் உலகமும் இன்புறுவதைக் கண்டு கற்றறிந்த அறிஞர் மேன்மேலும் அக்டோபர் கல்வியையே விரும்புவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் மனத்தை மகிழ்விக்கும் கல்வியினால் உலகம் மகிழ்வதைக் கண்டு கற்று அறிந்தவர்கள் மேலும் கற்கவே விரும்புவார்கள். கலைஞர் விளக்க உரை. தமக்கு இன்பம் தருகின்ற கல்வியறிவு உலகத்தாருக்கும் இன்பம் தருவதைக் கண்டு அறிஞர்கள் மேலும் மேலும் பலவற்றைக் கற்றிட விரும்புவார்கள். தாமென் புருவ துலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந் தார் முயூவ விளக்க உரை. தாம் இன்புறுவதற்குக் காரணமான கல்வியால் உலகமும் இன்புறுவதைக் கண்டு கற்றறிந்த அறிஞர் மேன்மேலும் அக்டோபர் கல்வியையே விரும்புவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் மனத்தை மகிழ்விக்கும் கல்வியினால் உலகம் மகிழ்வதைக் கண்டு கற்று அறிந்தவர்கள் மேலும் கற்கவே விரும்புவார்கள். கலைஞர் விளக்க உரை. தமக்கு இன்பம் தருகின்ற கல்வியறிவு உலகத்தாருக்கும் இன்பம் தருவதைக் கண்டு அறிஞர்கள் மேலும் மேலும் பலவற்றைக் கற்றிட விரும்புவார்கள். தாமென் புருவ துலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந் தார் முயூவ விளக்க உரை. தாம் இன்புறுவதற்குக் காரணமான கல்வியால் உலகமும் இன்புறுவதைக் கண்டு கற்றறிந்த அறிஞர் மேன்மேலும் அக்டோபர் கல்வியையே விரும்புவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் மனத்தை மகிழ்விக்கும் கல்வியினால் உலகம் மகிழ்வதைக் கண்டு கற்று அறிந்தவர்கள் மேலும் கற்கவே விரும்புவார்கள். கலைஞர் விளக்க உரை. தமக்கு இன்பம் தருகின்ற கல்வியறிவு உலகத்தாருக்கும் இன்பம் தருவதைக் கண்டு அறிஞர்கள் மேலும் மேலும் பலவற்றைக் கற்றிட விரும்புவார்கள். தாமென் புருவ துலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந் தார் முயூவ விளக்க உரை. தாம் இன்புறுவதற்குக் காரணமான கல்வியால் உலகமும் இன்புறுவதைக் கண்டு கற்றறிந்த அறிஞர் மேன்மேலும் அக்டோபர் கல்வியையே விரும்புவர்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் மனத்தை மகிழ்விக்கும் கல்வியினால் உலகம் மகிழ்வதைக் கண்டு கற்று அறிந்தவர்கள் மேலும் கற்கவே விரும்புவார்கள். கலைஞர் விளக்க உரை. தமக்கு இன்பம் தருகின்ற கல்வியறிவு உலகத்தாருக்கும் இன்பம் தருவதைக் கண்டு அறிஞர்கள் மேலும் மேலும் பலவற்றைக் கற்றிட விரும்புவார்கள். தாமென் புருவ துலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார் முயூவ விளக்க உரை. தாம் இன்புறுவதற்கு காரணமான கல்வியால் உலகமும் இன்புறுவதைக் கண்டு கற்றறிந்த அறிஞர் மேன்மேலும் அக்டோபர் கல்வியையே விரும்புவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் மனத்தை மகிழ்விக்கும் கல்வியினால் உலகம் மகிழ்வதைக் கண்டு கற்று அறிந்தவர்கள் மேலும் கற்கவே விரும்புவார்கள். கலைஞர் விளக்க உரை. தமக்கு இன்பம் தருகின்ற கல்வியறிவு உலகத்தாருக்கும் இன்பம் தருவதைக் கண்டு அறிஞர்கள் மேலும் மேலும் பலவற்றைக் கற்றிட விரும்புவார்கள். தாமென் புருவ துலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார் முயூவ விளக்க உரை. தாம் இன்புறுவதற்கு காரணமான கல்வியால் உலகமும் இன்புறுவதைக் கண்டு கற்றறிந்த அறிஞர் மேன்மேலும் அக்டோபர் கல்வியையே விரும்புவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் மனத்தை மகிழ்விக்கும் கல்வியினால் உலகம் மகிழ்வதைக் கண்டு கற்று அறிந்தவர்கள் மேலும் கற்கவே விரும்புவார்கள். கலைஞர் விளக்க உரை. தமக்கு இன்பம் தருகின்ற கல்வியறிவு உலகத்தாருக்கும் இன்பம் தருவதைக் கண்டு அறிஞர்கள் மேலும் மேலும் பலவற்றைக் கற்றிட விரும்புவார்கள். தாமென் புருவ துலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார் முயூவ விளக்க உரை. தாம் இன்புறுவதற்கு காரணமான கல்வியால் உலகமும் இன்புறுவதைக் கண்டு கற்றறிந்த அறிஞர் மேன்மேலும் அக்டோபர் கல்வியையே விரும்புவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் மனத்தை மகிழ்விக்கும் கல்வியினால் உலகம் மகிழ்வதைக் கண்டு கற்று அறிந்தவர்கள் மேலும் கற்கவே விரும்புவார்கள். கலைஞர் விளக்க உரை. தமக்கு இன்பம் தருகின்ற கல்வியறிவு உலகத்தாருக்கும் இன்பம் தருவதைக் கண்டு அறிஞர்கள் மேலும் மேலும் பலவற்றைக் கற்றிட விரும்புவார்கள். தாமென் புருவ துலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார் முயூவ விளக்க உரை. தாம் இன்புறுவதற்கு காரணமான கல்வியால் உலகமும் இன்புறுவதைக் கண்டு கற்றறிந்த அறிஞர் மேன்மேலும் அக்டோபர் கல்வியையே விரும்புவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் மனத்தை மகிழ்விக்கும் கல்வியினால் உலகம் மகிழ்வதைக் கண்டு கற்று அறிந்தவர்கள் மேலும் கற்கவே விரும்புவார்கள். கலைஞர் விளக்க உரை. தமக்கு இன்பம் தருகின்ற கல்வியறிவு உலகத்தாருக்கும் இன்பம் தருவதைக் கண்டு அறிஞர்கள் மேலும் மேலும் பலவற்றைக் கற்றிட விரும்புவார்கள்.